Ranipettai மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபேட்டை, அரக்கோணம், சோளிங்கர், நெமிலி, ஆற்காடு, கலவை ஆகிய ஆறு வட்டாட்சியர் அலுவலகங்களில் ஜமாபந்தி மனு வழங்கும் நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மனுக்களை அளித்தனர். ranipettai மாவட்டம் வாலாஜாபேட்டை, அரக்கோணம், சோளிங்கர், நெமிலி, ஆற்காடு, கலவை ஆகிய ஆறு வட்டாட்சியர் அலுவலகங்களில் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவட்ட வருவாய் தீர்வாய் ஜமாபந்தி மனு வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் தாலுகாவிற்கு உட்பட்ட கிராமங்களில் நிலவரி கணக்குகள், பட்டா மாற்றம், பட்டா நகல் கோருதல், அரசு நலத்திட்டங்களின் கீழ் உதவி கோருதல், கிராம வளர்ச்சிக்கான திட்டப்பணிகள், குடிநீர் வசதி, சாலை வசதி மற்றும் இதர சேவைகள் தொடர்பான மனுக்கள் ஜமாபந்தி அலுவலரால் பெறப்படும். ranipettai மாவட்டத்தில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் மாவட்ட வருவாய் தீர்வாய் நிகழ்ச்சிகளில் மனு பெறும் ஜமாபந்தி அதிகாரிகளாக ஆற்காட்டில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, வாலாஜாபேட்டையில் மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர் ஏகாம்பரம், அரக்கோணத்தில் அரக்கோணம் கோட்டாட்சியர் பாத்திமா, சோளிங்கரில் ranipettai கோட்டாட்சியர் மனோன்மணி, நெமிலியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் மற்றும் கலவையில் காலாள் உதவி ஆணையர் வரதராஜன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர்.
சரி.